ஜூன் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கர்னூல் மாவட்டம், ஆந்திர பிரதேஷ். எப்பவும் போல விவசாயிகள் அவங்க விவசாயம் செய்யறதுக்காக அவங்க ஃபார்ம் லேண்ட்குள்ள நுழையிறாங்க. அன்னைக்கு ஹெச்என்எஸ்எஸ் கால்வாய் பக்கத்துல அதிகமான துர்நாற்றம் வீசுறத அவங்க உணர்ந்தாங்க. கால்வாய் பக்கத்துல இருக்க புதரை தெருநாய்க்கள் மோப்பம் பிடிச்சிட்டு இருக்கு. என்னவா இருக்கும்னு அதிர்ச்சியோட கிட்ட போய் பார்த்த விவசாயிகளுக்கு பயங்கர ஷாக். அங்க ஒரு இளைஞரோட உடல் பாதி அழுகிய நிலையில கிடந்தது. அதை பார்த்து விவசாயிகள் அதிர்ந்து போறாங்க. போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து அந்த இடத்துக்கு போலீஸும் விரைந்து வராங்க. அப்போதான் தெரியுது அந்த அழுகிய நிலையில கிடக்கிற உடல் முப்பத்தி ரெண்டு வயதான தேஜேஸ்வருடைய உடல்னு. இவர் ஒரு டான்ஸ் மாஸ்டர், ஒரு லேண்ட் சர்வேயரும் கூட. இவருக்கு இப்போதான் திருமணமாகி ஒரு மாதம் முடிஞ்சிருக்கு. கல்யாணமாகி ஒரு மாசம் கூட முடியல. ஆனா காதல் கல்யாணம் கொடூரமான கொலையில முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் மனைவியும் மாமியாரும் சேர்ந்து திட்டம் போட்ட கொலை. இதுதான் தேஜேஸ்வரன் மரண கதை. மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேஜேஸ்வருக்கு திருமணம் ஆகுது. ஐஸ்வர்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணோட. ரொம்பவே அழகான பெண். இவங்களோட திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணமா இருந்தாலும் தேஜேஸ்வர் ஐஸ்வர்யாவை ரொம்ப காதலிச்சார். எவ்வளவு காதல்னா திருமணம் நடக்கிறதுக்கு ஐந்து நாள் முன்னாடி ஐஸ்வர்யா காணாவே போயிடுறாங்க. சில நாட்கள் கழிச்சு வீடு திரும்புறாங்க. அதற்கு காரணமா என்ன சொல்றாங்கன்னா, கல்யாணமாகி போக போறேன், எங்க அம்மா விட்டு பிரிஞ்சு போறேன், அதை வந்து என்னால தாங்க முடியல, அதனாலதான் நான் வீட்டை விட்டு போனேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரணத்தை தேஜேஸ்வர் வீட்டுல ஏத்துக்கவே முடியல. அவங்க அம்மா அப்பா சொல்றாங்க, இந்த பொண்ணு வேண்டாம் நமக்குன்னு. ஆனா தேஜேஸ்வரோ ரொம்ப அடமா ஐஸ்வர்யா தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ தேஜேஸ்வரோட அம்மா அப்பாவுடைய விருப்பத்தை மீறி தான் இந்த திருமணம் நடந்தது. அதற்கு ஒரே காரணம் தேஜேஸ்வர் ஐஸ்வர்யா மீது வைத்த காதல் மட்டும்தான். திருமண சடங்குகள்ல கூட ஐஸ்வர்யா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. திருமணம் நடந்து கரெக்டா ஒரே மாதத்துல, அதாவது ஜூன் பதினேழாம் தேதி தேஜேஸ்வர் காணாம போகிறாரு. சில நாட்களாயும் வீடு திரும்பாததுனால தேஜேஸ்வருடைய தம்பி தேஜேஸ்வரை காணும்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இந்த கேஸை இனிஷியலா போலீஸ்லாம் ஒரு மிஸ்ஸிங் கேஸா தான் நினைச்சாங்க. ஆனா எப்போ தேஜேஸ்வருடைய பாடி கிடைச்சதோ, தேஜேஸ்வர் பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ரிப்போர்ட் வந்த அடுத்த நிமிஷமே போலீஸ் டிசைட் பண்ணிட்டாங்க, இது சும்மா மிஸ்ஸிங் கேஸோ இல்ல சூசைடோ கிடையாது, இது மர்டர் கேஸ். ஏன்னா தேஜேஸ்வருடைய உடம்பு முழுக்க காயங்கள் இருந்தது, கழுத்துல குத்தப்பட்ட காயங்கள் இருந்தது, கீறப்பட்ட காயங்கள் இருந்தது. இது மூலமா போலீஸ் இது ஒரு மர்டர் கேஸ்ன்னு கன்க்ளூட் பண்றாங்க. தேஜேஸ்வர் கொலை பண்ணப்பட்டு தான் இறந்து போயிருக்காருன்னு தெரிஞ்சாலும் அவர் எதுக்காக கொலை பண்ணப்பட்டார் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. இனிஷியலா தேஜேஸ்வர் ஒரு லேண்ட் சர்வேயரா இருக்காரு, தொழில் ரீதியான எதிரிகள் இந்த மாதிரி கொலை பண்ணிருக்காங்களா அப்படின்னு விசாரிச்சு பார்த்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு கிடைச்ச சிசிடிவி ஆதாரம் தான், அதாவது ஜூன் பதினேழாம் தேதி தேஜேஸ்வர் ஒரு ரெண்டு பேரோட கார்ல ஏறி போனதை பார்த்திருக்காங்க. அதுக்கு பிறகு தேஜேஸ்வர் வீட்டுக்கு வரல. தேஜேஸ்வரோட திருமண வாழ்க்கையை பத்தி தேஜேஸ்வரோட தம்பி கிட்ட விசாரிக்கும் பொழுது அவர் வாழ்க்கை திருமணத்துக்கு பிறகு ரொம்ப ஒன்னும் சந்தோஷமா இல்ல அப்படின்னு தேஜேஸ்வருடைய தம்பி சொல்றாரு. அதிகமான சண்டைகள் தேஜேஸ்வருக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் நடந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஐஸ்வர்யா எப்ப பார்த்தாலும் போன்லயே இருந்திருக்காங்க.
யார்கிட்ட நீ ஃபோன் பேசுற அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் என்னுடைய அம்மா கிட்ட தான் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கேன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியாம இருந்த போலீஸ்க்கு தேஜேஸ்வர் தம்பியுடைய வாக்குமூலம் ஒரு பெரிய உதவியா இருந்திருக்கு. ஐஸ்வர்யா எப்போதுமே ஃபோன் கால்ஸ்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஐஸ்வர்யாவுடைய காலிங் ஹிஸ்டரியை செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்திருக்காங்க. அப்படி ஐஸ்வர்யாவுடைய காலிங் ஹிஸ்டரியை செக் பண்ணும் பொழுது ஒரு நம்பருக்கு மட்டும் இரண்டாயிரம் முறை கால் பண்ணியிருக்காங்க. ஆனா தன்னுடைய கணவன் கிட்ட ஒரு நூத்தி ஐம்பது தடவை தான் கால் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஐஸ்வர்யா இரண்டாயிரம் முறை யாருக்கு கால் பண்ணியிருக்காங்கன்னு போலீஸ் செக் பண்ணும் பொழுது அந்த நம்பர் திருமல் ராவ் அப்படிங்கிற ஒரு நபரோட நம்பர்னு தெரிய வருது. இந்த திருமல் ராவ் யாரு? இந்த கேஸுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? பெரிய சம்பந்தம் இருக்குங்க. திருமல் ராவ் ஒரு பேங்க்ல மேனேஜரா இருக்காரு. அதே பேங்க்ல பெருக்கிற வேலை செய்யறவங்க தான் ஐஸ்வர்யாவுடைய அம்மா சுஜாதா. இவங்க சிங்கிள் பேரண்டா அவங்க பொண்ணை வளர்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஆபீஸ்ல யாரும் இல்லாத போது சுஜாதா பெருக்கிட்டு இருக்க அந்த சமயத்துல திருமல் ராவ் சுஜாதா கிட்ட நெருங்கி அவங்களோட கையை தொட்டிருக்கான். நாளடைவுல அவங்களுக்குள்ள நெருக்கம் அதிகமாகி அது காதலா மாறுது. அதாவது கள்ளக்காதலா மாறுது. ஏன் கள்ளக்காதல்னு சொல்றேன்னா, திருமல் ராவ் ஏற்கனவே திருமணமானவர். இப்படி இருக்க ஐஸ்வர்யாவுடைய அம்மாவான சுஜாதாவுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. ஆபீஸ்க்கு வேலைக்கு போக முடியாம போகுது. அந்த நேரத்துல தனக்கு பதிலா தன்னுடைய பொண்ணை வேலைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க சுஜாதா. இப்போ அம்மா இடத்துல வந்த பொண்ணை பார்த்த திருமல் ராவுக்கு ரொம்ப அந்த பொண்ணை பிடிச்சு போயிடுது. சுஜாதா கிட்ட பேசிய அதே ஆசை வார்த்தைகளை ஐஸ்வர்யா கிட்டயும் பேசி திருமல் ராவ் ஐஸ்வர்யாவை தன் வசப்படுத்துறான். அவங்களுடைய உறவு நாளடைவுல காதலையும் மீறி போகுது. உடல்நலம் குணமாயி சுஜாதா திரும்பவும் வேலைக்கு வராங்க. வந்து பார்க்கும் பொழுது திருமல் ராவ் முந்தி மாதிரி இல்லனோ அவங்கள விட்டு விலகி போறாங்கன்னோ சுஜாதாவுக்கு தெளிவா புரியுது. அதிகமான நேரம் திருமல் ராவ் போன்ல பேசுறத பார்த்துட்டு சுஜாதாவுக்கு சந்தேகம் வருது. ஒருவேளை ஐஸ்வர்யாவையும் திருமல் ராவ் தான் வசப்படுத்தியிருப்பாரோன்ற சந்தேகத்துல ஐஸ்வர்யாவுடைய போன் ஹிஸ்டரிய சுஜாதா செக் பண்ணி பார்க்கும் பொழுது உண்மையெல்லாம் தெரிஞ்சிருது. திருமல் ராவ் இந்த காரணத்தினால சுஜாதா விட்டு பிரிஞ்சு போறத சுஜாதா கொஞ்சம் கூட விரும்பல. அதனால தன்னுடைய மகளுக்கு அவசர அவசரமா திருமணம் செய்து வைக்கிறா சுஜாதா. அப்படி தேடி பார்த்து வச்ச பையன் தான் தேஜேஸ்வர். தேஜேஸ்வர் ஐஸ்வர்யா திருமணம் முடிஞ்ச பிறகும் ஐஸ்வர்யா திருமல் ராவோட பேசுறத நிறுத்தல. அம்மா வீடு ரொம்ப பக்கங்கிறதுனால அம்மாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி திருமல் ராவை போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஐஸ்வர்யா திருமணத்துக்கு பிறகும். திருமணம் ஆனா ஐஸ்வர்யாவை மறந்துட்டு திருமல் ராவ் திரும்பவும் பழையபடியே தன்கிட்ட பழகுவார்னு சுஜாதா நினைச்சா. ஆனா திருமல் ராவ் ஐஸ்வர்யா இல்லாம என்னால வாழவே முடியாது, எனக்கு ஐஸ்வர்யா திரும்பவும் வேணும், நான் வேணா உங்களையும் அதாவது சுஜாதாவையும் பொண்ணான ஐஸ்வர்யாவையும் ஒரே வீட்டுல வச்சு கூட பாத்துக்கிறேன், ஆனா ஐஸ்வர்யா எனக்கு கண்டிப்பா வேணும்னு திருமல் ராவ் சொல்றான். அதுக்கு சுஜாதாவும் என்ன இருந்தாலும் திருமல் ராவ் வேணும், திரும்பி வேணும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஐடியாக்கு ஓகே சொல்றா. திருமணத்துக்கு பிறகுதான் ஐஸ்வர்யாவுக்கு தெரிய வருது, அதாவது தன்னுடைய அம்மாவான சுஜாதா திருமல் ராவோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதா. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சாலும் திருமல் ராவ் ஐஸ்வர்யாவை கன்வின்ஸ் பண்ண என்ன இருந்தாலும் தனக்கு திருமல் ராவ் வேணும் அப்படிங்கிற காரணத்தினால அம்மாவோட சேர்ந்து ஒரே வீட்டுல திருமல் ராவோட வாழ்றதுக்கு ஐஸ்வர்யா முடிவெடுக்கிறா. இப்ப இவங்க போட பிளானுக்கு தடையா இருக்கிற ஒரு ஆள் யாருன்னு பார்த்தா ஐஸ்வர்யாவுடைய கணவனான தேஜேஸ்வர். அப்போதான் திருமல் ராவ் ஐஸ்வர்யா கிட்டையும் சுஜாதா கிட்டையும் இதற்கு தடையா இருக்கிற, நம்ம ரிலேஷன்ஷிப்க்கு தடையா இருக்கிற தேஜேஸ்வரை கொலை பண்ணணும். அப்போதான் ஐஸ்வர்யா பர்மனண்டா அவங்க அம்மா வீட்டுக்கு வர முடியும். அப்போ நம்ம மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு திருமல் ராவ் சொல்றான். அப்போதான் திருமல் ராவ் வேலை பார்க்குற அந்த பேங்க்ல கிரிமினல் பேக்ரவுண்ட் உள்ள ஒரு மனுஷன் லோன் கேட்டு பேங்க்குக்கு வரான். அவனுக்கு கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால அவனுக்கு பணம் கிடைக்கிறது வாய்ப்பே இல்லைன்றது திருமல் ராவுக்கு நல்லா தெரியும்.
இது
திருமல் ராவ் தனக்கு சாதகமா பயன்படுத்துறான்.
நான் சொல்ற
சொல்ற வேலையை முடிச்சு கொடுத்தனா உனக்கு லோனே இல்லாம நான் பணம் தரேன், நீ எனக்காக ஒரு கொலை பண்ணணும், அதுவும் தடயமே இல்லாம அப்படின்னு லோன் வாங்க வந்த அந்த பரசுராம் கிட்ட சொல்றான் திருமல் ராவ். இதுக்கு ஒத்துக்கிட்ட பரசுராம் தனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு கையாட்களையும் சேர்த்துக்கிட்டு இந்த வேலையை முடிச்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுக்குறான் பரசுராம்.
எனக்கு தெரிஞ்ச
இப்ப ஐஸ்வர்யாவோட உதவியோட தேஜேஸ்வர் பைக்ல ஜிபிஎஸ் ட்ராக்கரை ஃபிக்ஸ் பண்றான் திருமல் ராவ். தேஜேஸ்வர் எங்க போறாரு எங்க வராருன்னு தேஜேஸ்வருக்கே தெரியாம கொலையாளிகள் கண்காணிக்கிறாங்க. தேஜேஸ்வர் சின்ன குழந்தைங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்குற டான்ஸ் மாஸ்டரா இருந்தாலும் அவர் லேண்ட் சர்வேயராகவும் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த விஷயத்த சொல்லிதான் பரசுராமும் பரசுராமோட டீமும் தேஜேஸ்வர் கிட்ட நட்பு பாராட்டி ஏதோ தூரத்துல இருக்கிற லேண்டை அளக்கணும், அது விஷயமா பேசணும்னு சொல்லி தேஜேஸ்வரை வண்டியில ஏத்தி கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம வழியிலேயே தேஜேஸ்வரை குத்தி கொலையும் பண்ணியிருக்காங்க. கார்லயே வச்சு கொன்னுட்டு திருமல் ராவுக்கு போன் அடிச்சு நாங்க கொன்னுட்டோம் அப்படின்னு வீடியோ கால்ல காமிச்சிட்டு திருமல் ராவ் சொன்ன இடத்துக்கு போய் தேஜேஸ்வரோட ஐடென்டிட்டியை கன்ஃபார்ம் பண்ண பிறகு திருமல் ராவ் கொலையாளிகளுக்கு பணத்தையும் கொடுத்திருக்கான். பணத்தை வாங்கிட்டு தேஜேஸ்வரோட போனையும் மற்ற பொருட்களையும் ஆத்துல தூக்கி போட்டுட்டு தேஜேஸ்வர் பாடியை ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல புதைக்கணும்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அங்க கூட்டம் அதிகமா இருந்ததுனால போற வழியில இருந்த கால்வாயில தேஜேஸ்வருடைய பாடியை தூக்கி வீசிட்டு போயிருக்காங்க. இந்த முழு உண்மையும் எப்போ வெளியில வந்ததுன்னா தேஜேஸ்வருடைய மனைவியான ஐஸ்வர்யாவை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்ச போதுதான். கால் ஹிஸ்டரி செக் பண்ண உடனே திருமல் ராவ் மாட்டவும் அதை தொடர்ந்து ஐஸ்வர்யாவை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் பாணியில விசாரிக்க ஆரம்பிச்ச பிறகு உண்மைகள் வெளிவர ஆரம்பிச்சது. பாவம், இதுல தப்பே செய்யாத ஒரு மனுஷன் தேஜேஸ்வர் தான் சாகும் பொழுது தன்னை எதுக்காக கொல்றாங்கன்னு கூட தெரியாம இறந்திருப்பாரு. ரொம்ப ரொம்ப கொடுமை இல்ல? திருமணமாகி ஒரு மாதமே ஆன தன்னுடைய காதல் மனைவியை தன்னுடைய கொலைக்கு திட்டமிட்டு கொடுத்திருப்பா அப்படின்றது தேஜேஸ்வர் ராவுக்கு தெரியாமலே போயிருக்கும். இதை விட மோசமான துரோகம் எதுவா இருக்க முடியும்? தேஜேஸ்வரின் மரணம் சம்பந்தமா எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தேஜேஸ்வரின் மனைவி ஐஸ்வர்யா, அம்மா சுஜாதா, காதலன் திருமல் ராவ், அது மட்டும் இல்லாம காசு கொடுத்து கொலை செய்த அந்த மூன்று கொலைக்காரர்கள். கேஸ் இன்னும் இன்வெஸ்டிகேஷன்ல தான் இருக்கு. இவர்களுக்கான தண்டனை என்ன கிடைக்குதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த real crime story மூலமா நமக்கு தெரிகிற பாடம், நம்மள ரொம்ப நேசிக்கிறாங்கன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க நம்மளை அழிக்க கூட திட்டம் போடுவாங்கன்னு இந்த வழக்கு நம்மளுக்கு கற்பிக்குது. இது வரைக்கும் இந்த உண்மையான கிரைம் ஸ்டோரியை பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுட்டு அந்த ஹைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபையும் தட்டிட்டு போயிடுங்க. இந்த மாதிரியான ட்ரூ கிரைம் ஸ்டோரிஸை உங்ககிட்ட வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி உங்ககிட்ட சேர்க்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோவில் திரும்ப மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.